பிச்சை எடுத்தானாம் பெருமாள், அதை புடுங்கி தின்னானா அனுமானுங்கிற கதையா இருக்கு என் கதை. என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் சிறுக சிறுக சேர்த்து நகையை தூக்கி என் கையில கொடுத்தா, நான் இவளை நம்பி அடகு வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம முழி பிதுங்கி போய் நிக்கேன். இப்போ என்ன காப்பாத்த யார் தான் வருவாங்களோ? நாளை பின்ன அவனுங்க நகை எங்கன்னு கேட்டா நான் என்னத்த சொல்லுவேன்? எம்மா, என்ன காலங்காத்தாலே இப்படி உட்காந்து புலம்பிக்கிட்டு கிடக்க? அடியே, எல்லாம் உன்னால தாண்டி. நான் பாட்டுக்கு செவனேன்னு கிடந்தேன். என்கிட்ட வந்து 5 லட்சம் கொடு, 10 லட்சம் கொடுன்னு உயிரை எடுத்த. சரி, நகை அடகு வச்சு கொடுத்தேன், ஆளையும் காணோம், அட்ரஸையும் காணோம். உன் புருஷன் எனக்கு என்னன்னு எங்கெங்கேயோ போறாரு வராரு, ஒத்த ரூபா திருப்பி தந்த வாட்ட காணோம். ஒரே மாசத்துல வச்ச நகையை திருப்பி தரேன்னு சொன்னீங்கல்லடி, எங்கடி? வட்டி பணமும் வரல, அசலும் வரல. இப்ப நகையை திருப்பணும்னா நான் எங்க போவேன் சொல்லு? இம்மா, தினசரி உட்காந்து இப்படி புலம்பிக்கிட்டே இருப்பியா? அதெல்லாம் என் வீட்டுக்காரர் வந்து தருவாரு. இப்பதானே நாங்க பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கோம், படிப்படியா தான் முன்னேறுவோம். எடுத்த எடுப்புல லட்ச லட்சமா கொண்டு வந்து கொட்டவா முடியும்? என்னமாப்பா, உன் புருஷன் என்னைக்கு கொண்டு வந்து தார, நான் என்னைக்கு நகையை திருப்பி வைக்க? ஒவ்வொரு நாளும் எனக்கு செத்து செத்து பொழைக்கிற மாதிரி இருக்கு. எப்படா உங்க அண்ணன் நகையை கேட்பா, எப்படா தேரை எடுத்து தெருவில் வைப்பீங்கன்னு பயந்து பயந்து வாழ்ந்துக்கிட்டு கிடக்கேன்டி. நீ ஒன்றும் பயப்படாத. அப்படியே கேட்டாலும் ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் இல்லை. நீ உன் பொண்ணுக்கு தானே கொடுத்துருக்க, அடுத்தவளுக்கா கொடுத்துருக்க? எனக்கும் அந்த நகையில உரிமை இருக்கு. அடி பாவி, நகையை வாங்குறப்ப ஒரு பேச்சு, இப்போ ஒரு பேச்சுன்னு பேசுறியா? அம்மா, நெசம் தானே, ரொம்ப பயப்படாதம்மா. அதுக்கு சொன்னேன். அதெல்லாம் நகையை திருப்பி கொடுத்துருவான், நீ ஒன்றும் மாட்டிக்க மாட்ட. இருந்தாலும் சொல்றேன், அதுல எனக்கு உரிமை இருக்குல்ல, அதான். எடு செருப்ப நாயே, கேட்குறவன் கேனப்பயலா இருந்தா என்ன வேணாடி சொல்லுவேங்கடி. அது ஒன்றும் உனக்கு சொந்தமான நகை கிடையாது. உங்க அண்ணனும் சின்ன அண்ணனும் சேர்ந்து சம்பாரிச்சு வாங்கின நகைங்க. ஒன்றும் உன் அப்பன் சேர்த்து வச்சுட்டு போனதோ உன் ஆத்தா கை வாங்கி மாட்டிக்கிட்டதோ கிடையாது. அதெல்லாம் உன் கல்யாணத்துக்கே உனக்கு சீரா போட்டு கொடுத்து அனுப்பியாச்சு. தேவையில்லாம போனாங்க கீ நகைன்னு பேசிட்டு இருக்கிருந்த அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். இதெல்லாம் உன் சின்ன அண்ணன் காதுல விழுந்துச்சுன்னு வையேன், உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கி விடுவான். பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்க. மரியாதையா உன் புருஷன்ட்ட கேட்டு சொல்லு, நகை எப்போ வீடு வந்து சேரும்னு. இல்லை நான் மனுஷியா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். உன்னை கட்டி கொடுத்ததும் போதும், நான் இப்படி சீரழிகிறதும் போதும். ச்சே, என்ன இந்த அம்மா வர வர ஓவரா பேசுது. வரட்டும், என் வீட்டுக்காரர் வரட்டும். இன்னைக்கு ரெண்டுல ஒன்று பார்த்து பணத்தை வாங்கி இந்த அம்மா மூஞ்சிலே விட்டு எறிகிறேன். ரொம்ப தான் பையனாக பையனையன் பொழிப்பு காட்டிட்டு இருக்கு. ஊர் உலகத்திலே இதுங்க பசங்க மட்டும் தான் சம்பாதிக்கிறாங்களா என்ன? என் புருஷன் சம்பாதிப்பாரு லட்ச லட்சமா. ஹை, நம்ம வீட்டுக்காரர் வந்துட்டாரு. ஏதோ முக்கியமான சோழியா போறேன்னாரு, வரட்டும். கை நிறைய காசோட தான் வருவாருன்னு நினைக்கேன். வந்தா இந்த அம்மைக்கு மூஞ்சில காசை விட்டு எரிஞ்சிடணும். இந்த கார் வந்து நிக்கிறது வீட்டுக்கே எம்புட்டு அழகு சேர்க்குது. அதெல்லாம் இந்த அம்மாக்கு எங்க புரியுது? சும்மா ரூபா கொடு ரூபா கொடு, நகையை திருப்பி கொடு நகையை திருப்பி கொடுன்னு. சி சி சி. என்ன டார்லிங், காரும் மாமாவும் எப்படி இருக்கும்? மாமா, ஊருக்குன்னே உங்க மேலதான் படும். வாங்க, உங்களுக்கு நான் முதல்ல சுத்தி போடுறேன். ம் ம். நீ சொல்றதும் வாஸ்தவம் தான்.
போற வர இடத்துலலாம் பூரா பையலும் நான் ஒரு ரவுண்டு போறேன், நீ ஒரு ரவுண்டு போறேன்னு காரை பார்த்து பார்த்து போட்டோ எடுக்கவும் உள்ள உட்காந்து ஓட்டி பார்க்கவும்னு ஒரே இன்ப தொல்லையா போச்சுன்னா பாத்துக்க. அப்படியா மாமா? ஆமா, இந்த கார் வாங்கினதுலேருந்து மாமா மரியாதையே எங்கேயோ போயிடுச்சு. ஆ ஆ. இம்புட்டு நாள் எவன்லாம் என்ன மதிக்காம இருந்தானோ அவன்லாம் கூட வந்து வந்து வலிய வலிய பேசுறான். மாமா, இது எல்லாம் சந்தோஷம் தான். அப்படியே கொஞ்சம் ரூபா வந்துச்சுன்னா அம்மா கிட்ட நகையை திருப்பி கொடுத்துடணும். அம்மா பாவம் கேட்டுட்டே இருக்காங்க. என்னவா இப்போ உங்க அம்மைக்கு? நான் என்ன காசையை பணத்தை எடுத்து ஓடிட்டா போப் போறேன்? எல்லாம் ஒரு கார் தானே வாங்கி வச்சிருக்கேன். தரலாம் தரலாம். பிஸ்னஸ் உடனே பெருசாக நடந்துருமா? படிப்படியாக தான் முன்னேறி வர முடியும். இப்போ தான் கார் வாங்கியிருக்கோம், நாலு இடத்துக்கு போகிறோம் வரோம், நாலு பொழப்பு அமையணும், அப்புறமா கொடுத்துக்கலாம். இப்போ என்ன அவசரம்? இல்லை மாமா, நகை வேணும்னு அண்ணனுங்க கேட்டால் மாட்டிக்குவோமே அம்மா நினைக்குது. ஆமாம், பெரிய வெண்ணனுங்க அப்படியே பெரிய ஐயனார் சாமியும் கருப்பு சாமியுமே ரெண்டு பேரும் அப்படியே வந்து நிற்பானுங்க பாரு. எல்லாம் சுடலக்கா பசங்க. நீ விடு பைய நிம்மளா, நான் பார்த்துக்கிறேன். வா உள்ள வா. இவனுங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு பயந்துக்கிட்டு அவனுங்களுக்கு இந்த வீட்லையும் இந்த நகையிலையும் எம்பிட்டு உரிமை இருக்கோ அதே உரிமை உனக்கும் இருக்க தெரியும்ல. அதெல்லாம் உண்மைதான். இருந்தாலும் அது அண்ணனுங்க சம்பாரிச்ச நகை. ஆமாம் ஆமாம், இப்படிதான் எல்லாம் சொல்லிட்டு ஊரை ஏமாத்திட்டு அலையிறானுங்க. என்ன மாதிரி கார் வாங்கி நல்லா கௌரவமாக பழகினோம். அதை விட்டுட்டு கலப்பையை தூக்கிக்கிட்டு காட்டுக்கு போயிட்டு இருக்கான். அதெல்லாம் ஒரு வேலை. வா வந்து எனக்கு சுடு தண்ணி வச்சு கொடு, கை காலுக்கு வலிக்குது, கொஞ்சம் ஒத்தரம் வச்சேன்னா நல்லா இருக்கும். சரி மாமா சரி, நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு ஒத்தரம் வைக்க. ம். என்ன ஒரு பணத்தை தாரேங்கிறாரா தரலங்கிறாரா, ஒன்றுமே புரியலையே. அட நிர்மலா, சீக்கிரம் வாட்டி. ஆ ஆ, வரேன் மாமா வரேன். எப்பாடா, இப்படி வெளியே தெருவை போயிட்டு வர்றது எம்புட்டு அலைச்சலா இருக்கு. சும்மா சுற்றி வர நமக்கே இப்படி அலைச்சலா இருக்குன்னு வேலை வெட்டிக்கு போகிறவனுக்கு எம்புட்டு கலப்பா இருக்கும். என்னத்தை சொல்ல, நம்மளுக்கு இதுவே முடியலை, நம்ம எங்கே வேலை வெட்டிக்கெல்லாம் போகிறது? மாப்பிள்ளை வந்தால் உட்கார கொள்ள ஒரு சோபா செட் வாங்கி போட்டிருக்காங்களா அந்த வீட்டில். மருமகனுக்கு ஒரு மரியாதை கிடையாது. இதில் கொடுத்த பணத்தை திருப்பி வேற கேட்குறாங்களாம். கேட்கட்டும் கேட்கட்டும், என்ன ஏதுன்னு நான் கேட்டு போடுறேன். வந்தவனுக்கு இம்முட்டு நேரம் ஆகி குடிக்க ஒரு தண்ணி கூட எடுத்துகிட்டு வரல. அடியே நிர்மலா, நிம்மி, இந்த வாரேன் மாமா வாரேன், உங்களுக்காக ஃபில்டர் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன், இந்தாங்க குடிங்க. கொடு கொடு. யார் பார்த்த வேலை எதுன்னு தெரியல. நடு வாசல்ல கொண்டு வந்து காரை நிறுத்தினா எல்லாம் வீட்டுக்குள்ள எப்படி போயிட்டு வரதா? எல்லாம் மாப்பிள்ளையாச்சுன்னு பொறுத்து போக வேண்டியதா இருக்கு. கொஞ்சம் தள்ளி நிறுத்தினாதான் என்ன? ஏமா நிர்மலா சொல்லுனே, யாரும்மா வீட்டு வாசல்ல இப்படி காரை கொண்டு வந்து நிறுத்திருக்குது? உள்ள வரவே இடம் இல்லை. என்ன அது வந்து மச்சான், நான் தான் வச்சேன். இப்போ அதுக்கு என்னவா? வாசலை அடைச்ச மாதிரி இருக்கு, கொஞ்சம் தள்ளி வச்சா போக வர கொஞ்சம் சுலபமா இருக்கும். காரெல்லாம் இப்படி வீட்டு வாசல் முன்னாடி நிறுத்தினாதான் உங்க வீட்டுக்கே மரியாதை, அதெல்லாம் கௌரவம். நாலு பேர் பார்த்தா இந்த வீட்டு மாப்பிள்ளை எம்புட்டு பெரிய காரை வாங்கி நிறுத்திருக்காங்கன்னு நினைப்பானுங்க. பசங்களை தான் முன்னுக்கு பின்ன முன்னேறாம இருந்தாலும் மாப்பிள்ளை எப்படி சம்பாரிச்சு கார் வாங்கினாங்கன்னு ஊர் உலகம் பேசணும்ல, அதான் நிறுத்தியிருக்கேன். மாப்பிள்ளை கார்ல இல்லை மாப்பிள்ளை, வீட்டோட கௌரவம் நம்ம வாழ்ற வாழ்க்கையில இருக்கு. ஆமா ஆமா இருக்கு இருக்கு.
உமா, அடியே உமா, சாப்பாடு எடுத்துட்டு வா.
இந்த உமா, தம்பி வந்துட்டாரு போல. இந்தா கொண்டு போய் சாப்பாடு வை. இங்க நீங்க சாப்பிடுங்க, நான் சாப்பாடு எடுத்து வச்சு எடுத்துட்டு போறேன். நீங்க சாப்பிடலாம் இட்லியை வச்சுட்டு இப்படி என்கிட்ட கொடுக்குறீங்க. அடி எடுத்துட்டு போடி, தம்பி பசியோட வந்திருக்கு. நான் 4 இட்லி வச்சு சாப்பிட்டுக்குவேன், நீ எடுத்துட்டு போ. ஆ சரி கொடுங்க. நீ போ, நான் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வரேன். ம் மாமா வாங்க. என்னடா இன்னும் ஆளை காணமே நினைச்சிட்டு இருந்தேன், கரெக்டா வந்துட்டீங்களே.
கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுமா, வேலை இருந்துச்சு பத்தியா? வேக்காட்டில் கொஞ்சம் அதிகமாக வேலை, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சோத்த போடு, சரியான பசி.
ஆ இந்தாங்க மாமா, நீங்க உட்காருங்க.
பரவாயில்லையே, இட்லியும் கறி குழம்புமா?
ஆமா மாமா, மாமா காலையிலே கறி எடுத்துட்டு வந்துட்டாங்க, அதான் இட்லி சுட்டு கறி குழம்பு வச்சாங்க. நீங்க வந்து சாப்பிடுங்க.
ஆ ஆ மாப்பிள்ளை நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆ ஆ சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. ஆ ஏண்டி நிர்மலா? சொல்லுங்க மாமா. உங்கள் வீட்லேயும் தான் உன் அண்ணனுங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறானுங்க வரானுங்க. இது வரைக்கும் அவங்க பொண்டாட்டிக்கு ஒரு சைக்கிளாவது வாங்கி கொடுத்துருக்காங்களா? என்ன வேலை இல்லாத வெறும் பையன் சொல்லிட்டு இருந்தானுங்க. இப்போ நான் சம்பாரிச்சு உனக்கு காரே வாங்கி கொடுத்துருக்கேன். இப்போ இவனுங்கெல்லாம் மூஞ்ச கொண்டு போய் எங்கே வச்சுக்குவானுங்க? கட்டின பொண்டாட்டிய கண் கலங்காமல் வச்சு காப்பாற்றணும். அந்த புத்தியெல்லாம் பல ஆம்பளைங்களுக்கு இன்னைக்கு இல்லடி. உன் புருஷன் ஆம்பளை தெரிஞ்சுக்க. இங்கெல்லாம் பல பேர் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்க ஆசைப்படுறாங்க. உள்ள வேலையை விட்டுட்டு வயக்காட்டில் போய் காட்டா மாதிரி வேலை பார்த்தா சம்பாரிச்சிட முடியுமா? அதுக்கெல்லாம் மூளை யூஸ் பண்ணணும்டி. அதெல்லாம் இங்கே இங்கே வாழுது. எல்லாம் உன் புருஷன் ஆயிட முடியுமா?
சாப்பிட உட்காந்த மனுஷனை எப்படி சட்டு சட்டுன்னு பேசுறான் இவனை. இங்க பாருங்க, சாப்பிட்ற இடத்துல வேற எதுவும் தேவையில்லாம பேச வேணாம்னு சொல்லிட்டேன்.
உமா, நீ கொஞ்சம் பேசாம இரு.
இல்ல மாமா.
பேசாம இருன்னு சொன்னேன். நீ ஏமா குறுக்க வர? நான் ஒரு பொதுவாக தான் சொன்னேன். உனக்கு எதுவும் கஷ்டமா இருக்கா? குற்றம் உடனே நெஞ்சு குறுக்குறன்னு தான் இருக்கும். என்ன பண்றது? மாமா நீங்க முதல்ல காஃபியை குடிங்க. ஆ ஆ, குடிக்க குடிக்க. ச்சே, சூடு சொரணை ஒன்றும் இல்லை. எப்படி தின்றது? நாலு காசு சம்பாதிக்க துப்பு இல்லை, சாப்பாடு மட்டும் கேட்குது. என்ன மாப்பிள்ள, உடம்பு எப்படி இருக்கு? ஐயோ, சும்மா இருந்தவன சொரிஞ்சு விட்டோமோ? இம்முட்டு நேரம் குடிஞ்ச தலை நிமிராம கேட்டுட்டு இருந்தான். இப்போ என்ன இப்படி கோவமா எந்திரிக்கிறான்? அருவாளை கருவாளை தூக்கிடுவானோ? இவன் வேற கோவக்காரனாச்சே. மாமா, அதுக்கு தான் வாயை வச்சுட்டு சும்மா கிடங்கன்னே, கேட்டிங்களா? அது ஒன்றும் இல்லை மச்சான், காஃபியில் சூடு இல்லை அதான் சொல்லிட்டு இருந்தேன். நீங்கள் சாப்பிடுங்க. ம்.
மாமா நீங்க சாப்பிடுங்க மாமா. மாமா என்ன அதுக்குள்ள எந்திரிச்சிட்டீங்க? சாப்பிடுங்க. பசியோட வந்தேன், நீங்க ஒரு வாய் கூட வைக்கலையே.
இல்லை உமா, நான் மதியம் வந்து சாப்பிட்டுக்கிறேன், பசி இல்லை.
மாமா சாப்பிடுங்க மாமா.
இல்லைம்மா, வயக்காட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வரேன்.
மாமா மாமா.
பசியோட வந்த மனுஷனை எப்படி அமுச்சிட்டானுங்களே பாவி பயலுக.
குற்றம் உள்ள நெஞ்சு தான் குரு இருக்கும், அதான் இப்படி ஓடுறாரு.
இங்க பாருங்க, தேவையில்லாம பேசுற வேலையெல்லாம் வேணாம். என் புருஷன் கால்னாவா இருந்தாலும் சொந்த காசுல சம்பாரிச்சு அவர் வீட்டுல உக்காந்து சாப்பிட்றாரு. கண்டவங்க மாதிரி மாமியார் வீட்டுல வந்து ஓசி சோறு சாப்பிடல.
வாயை பத்தியா? என்னையா ஓசி சோறுன்னு சொல்ற? இரு இரு, உன்னையும் உன் புருஷனையும் வீட்டை விட்டு அனுப்பல நான் கோபால் இல்லடி. சரியா சொன்னீங்க மாமா. இதுங்களை வீட்டை விட்டு துரத்துனாதான் நம்ம இந்த வீட்டில் உரிமையோட இருக்க முடியும். ம் ம்.